Rachitha Ram கூலி படத்தில் இவங்களை பார்த்துருப்பீங்க. ரொம்ப வெயிட்டான ஒரு கதாபாத்திரம். இவங்களுக்கு ஒரு நல்ல ஸ்கோப்பிங் கூட இருந்துச்சு. கிட்டத்தட்ட கூலி படத்தில் இவங்களும் ஒரு வில்லி அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இவங்களை வச்சு கூலி படத்தையும் வச்சு நிறைய ட்ரோல் வந்துச்சு சமூக வலைத்தளத்தில். அதை பார்த்து இவங்க பயங்கரமாக சந்தோஷம் தான் பட்டாங்க. Because தமிழகத்தில் இப்போ நான் பயங்கரமாக ஃபேமஸ் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மீம் கிரியேட்டர்ஸ்லாம் thanks கூட சொல்லியிருந்தாங்க. ஆனால் உண்மையிலே இவங்க கன்னடத்தில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கவர்ச்சி நடிகை தான். கவர்ச்சி நடிகை மட்டும் இல்லை, கன்னடத்தில் ஏகப்பட்ட படங்கள் வந்துட்டு நடிச்சிருக்காங்க. இப்போ இவங்களுடைய ஒரு பாடல் வீடியோ சமூக வலைதளத்தில் ரொம்ப வைரலாக போயிட்டு இருக்கு. யூடியூப்ல கூட அவைலபிளாக இருக்குங்க. அதாவது கூலி படத்தில் உபேந்திரா நடிச்சிருப்பார்ல, அவர் கூட சேர்ந்தே வந்துட்டு இவங்க ஒரு கவர்ச்சியான ஒரு பாடல் வந்துட்டு நடிச்சிருப்பாங்க. அந்த பாடல் தான் தற்போது சமூக வலைதளத்தில் ரொம்ப வைரல். என்னடா இது, கூலி படத்தில் நம்ம அப்படி பார்த்தோம், ரொம்ப கொடூரமான வில்லியா இருப்பாங்க போல அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டோம். ஆனால் வந்துட்டு கன்னடத்தில் இவங்க ஒரு கவர்ச்சி நடிகை தான். கவர்ச்சிக்காகவே பல படங்கள்ல வந்துட்டு கன்னடத்தில் இவங்க கமிட் ஆகியிருக்காங்க. இப்போ ஆஃப்டர் கூலி படத்துக்கு அப்புறமா இவங்க தமிழில் வந்துட்டு ஐந்து படத்தில் புக் ஆகியிருக்காங்க. எல்லாத்தோட ரொம்ப குறிப்பிட்டு சொல்லணும்னா லோகேஷ் கனகராஜ் நடிக்கிற ஒரு படத்துல ஹீரோயினா வந்துட்டு இவங்க கமிட் ஆகியிருக்காங்க அப்படின்றது ரொம்ப ரொம்ப குறிப்பிட்டு சொல்லணுங்க. அதுலயும் அந்த ஐந்து படம் சொன்னல, அதுல ஒரு படத்துல உச்சக்கட்ட கவர்ச்சியான கதாபாத்திரத்துக்கு இவங்க ஓகே சொல்லியிருக்காங்களாம். கதை சொல்ல வரும்போதே வந்துட்டு இவ்வளவு கவர்ச்சி இருக்கும் மேடம், உங்களுக்கு ஓகேவான்னு அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு ரொம்ப ஸ்போர்ட்டிவா இல்லைங்க, நான் இதை விட கவர்ச்சியான கதாபாத்திரங்கள்லாம் செஞ்சிருக்கேன் அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்லியிருக்காங்களாம். இவங்க நடித்த அந்த ரொம்ப ஆபாசமான பாடல் தான் அது. அந்த பாடல் தற்போது சமூக வலைதளத்தில் ரொம்ப வைரலாகி தமிழக மக்களுக்கு வந்துட்டு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. ஏன்னா இது கூலி படத்துல நம்ம இவங்களை அப்படி பார்த்தோம், பட் ஆனால் இவங்க வந்துட்டு கன்னடத்துல இவ்வளோ ஒரு கவர்ச்சி நடிகை அப்படின்ற மாதிரி வந்து அந்த பாடல் தற்போது இன்னும் ஹைப்பாக வந்துட்டு பகிரப்பட்டு வந்துட்டு இருக்கு நம்ம மக்கள்கிட்ட. ஸோ யூடியூப்லேயே அந்த பாடல் அவைலபிளாக இருக்குது, நீங்கள் போய் பார்க்கலாம். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு சிக்ஸ்டி செகண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.